26வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜெயலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் 26. மன்னனும் மாசு அறக்கற்றோனும் சீர்தூக்கின் மண்ணில் கற்றோன் சிறப்பு உடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசு அற கற்றோனும் சீர்தூக்கின் மண்ணில் கற்றோன் சிறப்பு உடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, கற்றோர்க்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு. மன்னனும் அரசனையும் மாசு அற கற்றோனும் நன்கு பயின்ற அறிஞனையும் சீர்தூக்கின் ஆராய்ந்து பார்த்தால் மண்ணில் கற்றோன் சிறப்பு உடையவன். அரசனைக் காட்டிலும் அறிஞனே, அதாவது கற்று அறிந்த அறிஞனே சிறப்பு மிக்கவன். மன்னர்க்கு அரசனுக்கு தன் தேசம் அல்லால் தன்னுடைய நாட்டை தவிர சிறப்பு இல்லை, மதிப்பு இல்லை. கற்றோர்க்கு அதாவது அறிஞருக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு, போகும் இடங்களில் எல்லாம் பெருமை உண்டாகும். அரசனையும் கற்று அறிந்த அறிஞனையும் ஒப்பிட்டால் அறிஞனே சிறந்தவன். அரசனுக்கு தன்னுடைய நாட்டிலே மட்டும் கௌரவம், அறிஞனுக்கு போகும் இடங்களிலெல்லாம் பெருமை உண்டாகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். மன்னனும் மாசு அற கற்றோனும் சீர்தூக்கின் மண்ணில் கற்றோன் சிறப்பு உடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பு இல்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது மூதுரையில் 24வது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.